அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது தெய்வம் எடுத்த முடிவு. யார் நினச்சாலும் தடுக்கவே முடியாதுங்க. டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு நடக்கும் அதிசயமும் அற்புதமும். ரிஷப ராசிக்கார நேயர்களே, இந்த நிமிஷம் வர, இந்த நொடி வர உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இருக்காதுங்க. இதுதாங்க உங்கள் வாழ்க்கையோட தற்போதைய நிலைங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த நிமிஷம் வர ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளோ கடினமாக வேலை செஞ்சாலும் அதற்கேற்ற பலன் என்பது கிடச்சிருக்காதுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க. இந்த நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. டிசம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு மாற்றம் வரப்போகுதுங்க. கண்டிப்பாக மாற்றம் வருங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. முருகனை வழிபடுங்க, நம்பிக்கையோடு வழிபடுங்க, கண்டிப்பாக மாற்றம் வருங்க. ரிஷப ராசிக்காரங்களே, இந்த நிமிஷம் வர நீங்கள் உங்களுக்காக வாழாமல் மற்றவங்களுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மற்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைங்க, தோழன், தோழி, அவங்களுக்காக தான் வாழ்ந்தீங்க. எல்லாம் என்னோடய உறவுகள், அவங்கெல்லாம் வேறு, நான் வேறு இல்லை, அவங்கெல்லாம் எனக்கு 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 ஒன்று அப்படின்னு நினச்சி அவங்க சந்தோஷத்துக்காக உங்கள் சந்தோஷத்தை இழந்துட்டு கூட நீங்கள் வாழ்ந்தீங்க. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்களுக்காக வாழ்ந்தாலும் அவங்க உங்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்கலைங்க. அதாங்க இதனுடைய மிக கடு கடுமையான சூழ்நிலையை நீங்கள் சந்திச்சீங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரப்போகுதுங்க. அந்த மாற்றத்தை கடவுள் நம்மளுக்கு தரப்போகிறாருங்க. அதுவும் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு வரக்கூடிய மாற்றத்தை, மிகப்பெரிய மாற்றத்தை யாராலும் தடுக்க முடியாதுங்க. இது தெய்வம் எடுத்த முடிவுங்க. உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் பெருக போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட வருமான தடையெல்லாம் நீங்கி உங்கள் கையில் செல்வம் விளையாட போகிற நேரம் வந்துருச்சுங்க. நீங்கள் அனை நீங்கள் மற்றவங்கக்கிட்ட செல்வத்துக்கு கையேந்தி நின்ற காலம் போய் நீங்கள் மற்றவங்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்குற காலம் வந்துருச்சுங்க. கவலையை விடுங்க, கடவுள் நம்மளுக்கு துணை இருப்பார். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி என முருகனை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இன்பங்கள் பல மடங்கு பெருகணுமா? ஒரு சின்ன ஒரு வேலையை மட்டும் செஞ்சீங்கன்னா போதுங்க. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறங்க. அதிர்ஷ்டமான மோதிரம் என்ன அணியணும்னு கேட்டிங்கன்னா மரகத மோதிரம் அணிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நன்மைகள் ஒரு பல மடங்காக இருக்கிறது பல நூறு மடங்காக மாறுறது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இது இயற்கையோட நியதிங்க. இது எல்லாமே முருகரோட அருள் தாங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு மாற்றம் வரப்போகுது, கண்டிப்பாக மாற்றம் வரப்போகுது முருகனோட அருளால். உங்கள் வாழ்க்கையில் இன்பம் பல மடங்கு பெருக போகுதுங்க. ஒரு விஷயத்துக்கு எவ்வளவு போராடினாலும் ஆனால் முடிவு என்பது உங்களுக்கு கிடைச்சதே இல்லைங்க. அது உண்மைதாங்க. நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, ஆனால் அது ஒன்று உங்கள் வாழ்க்கையில் தலைகீழாக தான் நடக்கும். என்னடா நம்ம எல்லாமே எல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சோமே, இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோமே, நம்மளுக்கான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய நேரத்தில் இப்படி மாறி போச்சே, நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுருக்கிறோமா, யாராவதுக்கு ஏமாற்றி இருக்கிறோமா, யாராவது சொத்தை பறித்து பொழைச்சிருக்கிறோமா, எந்த ஒரு தப்பும் செய்யாத நமக்கு ஏன் இந்த நிலையை கடவுள் கொடுத்தாரு, இதுக்கெல்லாம் மாற்றங்கிறது வராதா அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்க. முக்கியமாக உயிர் மட்டும்தாங்க உங்ககிட்ட இந்த நிமிஷத்தில் இருக்குது. தனியாக தான் புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்குன்னு யாருமே உங்ககிட்ட இல்லைங்க. கடவுளோட துணையை மட்டும் மனசில் நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் முருகரமையும் மட்டும் வழிபட்டுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. கடவுள் உங்களை கைவிட மாட்டாருங்க. கண்டிப்பாக மாற்றத்தை தரப்போகிறாருங்க. மற்றவங்க உங்களுக்கு செஞ்ச துன்பங்களை எல்லாம் நீங்கள் எண்ணி கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்பம் தாங்க இனி வரப்போகுது. யார் என்ன நினச்சா என்ன, நீங்கள் உங்களுக்காக வாழக்கூடிய காலகட்டம் தாங்க இனி வரக்கூடிய காலகட்டம். இனி வரக்கூடிய காலத்தில் துன்பங்கள்லாம் நீங்கி இன்பம் நிறைந்த வாழ்க்கையாக நீங்கள் வாழ போகிறீங்க. அதுவும் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு நீங்கள் இதுவரைக்கும் காணாத நன்மைகள்லாம் காண போகிறீங்க. இது யார் நினச்சாலும் தடுக்க முடியாதுங்க. ஏன்னா இது நம்ம முருகர், அதாவது நம்ம கடவுள் எடுத்த முடிவுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி என கடவுளை வழிபட்டு நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் நீங்கள் செய்கிற விஷயத்தில் கண்டிப்பாக நன்மை மட்டும்தான் உண்டாகுங்க. அது தொழிலாக இருந்தால் பல மடங்கு லாபம் ஏற்படும். குடும்ப உறவுகளாக இருந்தால் இன்பம் பொழியும். இதுதாங்க உண்மை. உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் உங்கள் மேலே அன்பே காட்டாத உங்கள் குடும்பத்தில் இருக்க அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைங்களாம் உங்கள் மேலே அன்பு மழையை பொழியக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த செல்வ பிரச்சனையெல்லாம் போய் நீங்கள் செல்வமே உங்கள் கையில் வந்து குவியக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. நிச்சயமாக இந்த நிலை வருங்க. இந்த நிலையெல்லாம் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நடக்க போகுதுங்க.
உங்கள் உழைப்புக்கு ஏற்ற செல்வம் உங்கள் கைக்கு கிடைக்க போகுதுங்க. அந்த கூடிய காலகட்டங்க தான் வந்துருச்சுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள கடன் பிரச்சனையெல்லாம் தீரப்போகுதுங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் தரக்கூடிய காலகட்டம் வரப்போகுதுங்க. கண்டிப்பாக வரப்போகுதுங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு கண்டிப்பாக வரப்போகுதுங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் அதிக முதலீடு போட்டிங்கன்னா அதை விட அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்தாங்க இந்த டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு கண்டிப்பாக நடக்குங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு முக்கியமாக நடக்கும் சில அதிசயங்களை சொல்ல போகிறேங்க. இப்போ உங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்களே, டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு இது தெய்வம் எடுத்த முடிவு, யாராலும் தடுக்கவே முடியாது. உங்களிடம் இருந்து பிரிந்து சென்ற உறவுகள் உங்கள் கை கோர்க்க போகிறாங்க. உங்களிடமிருந்து பிரிந்து சென்ற, உங்களிடமிருந்து மற்றவர் பறித்து சென்ற சொத்துக்கள் உங்கள் கையில் வந்து குவிய போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் அன்பு மழை பொழிய போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. அந்த காலகட்டம் தாங்க இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்க காலகட்டம். நீங்கள் இதுவரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலையே, எனக்குன்னு ஒரு குடும்ப வாழ்க்கை இல்லையே அப்படின்னு கஷ்டப்பட்டு புலம்பிகிட்டு இருந்திருப்பீங்க. என்னடா நம்மளுக்கு முப்பது வயசாச்சு, தலைமுடியும் நரைச்சி போச்சு, கல்யாணங்கிறது கனவாகவே போயிருமா, ஏன் நம்மளை விட சின்ன பையனுக்குன்னா கல்யாணம் ஆகி குடும்பம் குழந்தைங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஏன் நமக்கு மட்டும் இந்த ஒரு சின்ன ஆசை கூட நிறைவேறலை, கடவுளே எனக்கு இது நடக்குமான்னு புலம்பிகிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக கடவுள் இதை நடத்தி கொடுப்பாருங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் உங்கள் கைகூடி வரப்போகிற காலகட்டம்தாங்க. உங்கள் சகோதர சகோதரி, காதலன் காதலி, அப்பா அம்மா எல்லாத்துனாலையும் உங்களுக்கு பல மகிழ்ச்சியான தருணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. தொழில் தொடங்கலான்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தொடங்குங்க. டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு பிறகு இது தெய்வம் எடுத்த முடிவுங்க, யாராலும் தடுக்க முடியாது. கண்டிப்பாக தொழில் தொடங்குங்க. உங்கள் தொழிலில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும், தோல்விக்கு இடமே கிடையாது. இன்னொன்று என்னென்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியோட பொதுவான குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை நம்பி மற்றவங்களுக்காக வாழ்ந்து தன்னை நம்பாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் உங்களை நம்பி எந்த ஒரு செயலையும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் கிடைக்குங்க. உங்களை நம்புங்க, முருகரை நம்புங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி என முருகரை வழிபட்டு உங்களுடைய வேலையை செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.